திருவண்ணாமலையில் ஆசிரமம் அமைக்கும் தலைவர் Rajinikanth அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. என்னதான் தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும், அவருடைய படங்கள்லாம் வசூலில் கோடிக்கணக்கில் வாரி குவித்தாலும், அவர் எப்போவுமே ரொம்பவே எளிமையான மனிதர். இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகத்தின் மீது மிகப்பெரிய நாட்டம் கொண்டவர். ஆன்மீகத்துக்காக ஏற்கனவே ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலையிலேயே கூட கிரிவலப்பாதை முழுவதும் விளக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து திருவண்ணாமலையில் ஆசிரமம் அமைக்க போகிறாங்களாம். இதற்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னா ஐஸ்வர்யா Rajinikanth, தலைவரோட மூத்த மகள். அவங்க தான் தலைவரோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காரியங்களை முன்னெடுத்திருக்காங்களாம். திருவண்ணாமலையில் ஐம்பது சென்ட் இடம் வந்து சுமார் ஆறு கோடி மதிப்பில் அவங்க வந்து இப்போ வாங்கியிருக்காங்க அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. கூடவே இன்னொரு முக்கியமான விஷயமா ஆசிரமம் அமைப்பதற்கு அந்த மண் வந்து உகந்ததா அப்படிங்கிற பரிசோதனையும் அவங்க பண்ணியிருக்காங்களாம். பரிசோதனை செஞ்ச பிறகு அங்கே வந்து ஆசிரமம் தாராளமாக அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் விரைவில் அதற்கான பணிகள் தொடங்கும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் தலைவர் Rajinikanth அவர்களின் மூத்த மகளும் தலைவரும் அங்குள்ள ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை சந்தித்து பேசியிருக்காங்களாம் இது பற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இதற்கான பணிகள் எல்லாமே ஆரம்பிப்பாங்க அப்படின்னும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், அதே சமயம் ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தலைவர் வந்து ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டம் கொண்டவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு தலைவர் வந்து அவருடைய ஓய்வை அறிவிச்சிட்டு, அதாவது சினிமாவிலிருந்து ஒதுங்கி அவர் வந்து அந்த திருவண்ணாமலை ஆசிரமத்திலே தங்க போகிறதாகவும் அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. இது வந்து தலைவரோட நீண்ட நாள் கனவு, அந்த கனவு தான் இப்போ ஐஸ்வர்யா Rajinikanth நிறைவேற்ற போகிறாங்க அப்படின்னும் அந்த செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. தலைவர் எப்போவுமே மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு ரசிகரோட கனவும் கூட. இருந்தாலும் தலைவரோட ஓய்வு அப்படிங்கிறது வந்து நமக்கு அதை படிக்கும் போதே ஒரு மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகுது. தலைவரோட உடல் நலன் தான் நமக்கு எப்போவுமே முக்கியம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவரோட படங்களை பார்த்து பார்த்து நம்ம வளர்ந்து இப்போ அவருடைய ஓய்வு அப்படிங்கிற விஷயத்தையே நம்மளால் ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இருந்தாலும் தலைவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் எதில் சந்தோஷமாக இருப்பாரோ அதுதான் ஒவ்வொரு ரசிகரோட சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே. தலைவர் அரசியலுக்கு வரலன்னாலும் நம்ம வந்து தலைவரை விட போகிறதில்ல, அதே சினிமாவில் நடிக்கலைன்னாலும் தலைவரை விட போகிறதில்ல. ஒரு முறை தலைவர் ஃபேன் ஆகிட்டோம் அப்படின்னா கடைசி வரையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் தலைவர் ஃபேன் வந்து உண்மையான தலைவர் ஃபேன் மாறவே மாட்டாங்க.